HDFC bank அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு முக்கியமான ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் 22, 23 இந்த நாட்கள்ல HDFC பேங்கோட சர்வீஸ் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பல்வேறு மெயின்டெனன்ஸ் சம்பந்தமான வேலைகள்ல ஈடுபட போறதா சொல்றாங்க. அதனாலதான் இந்த சேவை முடங்க போகுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. HDFC பேங்க்ல என்னென்ன சேவைகள் முடங்க போகுது, 22, 23 இந்த தேதிகள்ல எந்தெந்த டைம்லலாம் இது இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு பேங்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அதிகமாக அதை பயன்படுத்துறது அவங்களோட டிஜிட்டல் பேமெண்ட்ஸை தான். ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் எல்லாம் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட பீரியடை அவங்க ஒரு ஷட் டவுன் மாதிரி எடுத்துப்பாங்க. அந்த டைம்ல அவங்களோட மெயின்டெனன்ஸ் எல்லாமே பண்ணுவாங்க. இது பொதுவாக எல்லா வங்கிகளுமே பண்றது தான். அப்படிதான் HDFC பேங்க்கும் மெயின்டெனன்ஸ் பர்பஸ்க்காக ஆகஸ்ட் 22, 23 இந்த தேதிகளில் அவங்களோட கஸ்டமர்ஸ்க்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண முடியாது, நீங்க HDFC பேங்கோட சர்வர் வந்து பிளாக்கா இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இதுல என்ன டைமிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா ஆகஸ்ட் 22ஆம் தேதி நைட்டு 11 மணிலிருந்து ஆகஸ்ட் 23ஆம் தேதி ஏர்லி மார்னிங் 6 மணி வரைக்குமே இந்த டென்யூர் இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த டைம்ல HDFC பேங்கோட சில சேவைகளை உங்களால பயன்படுத்த முடியாது. ஸோ நீங்க நைட்ல டிராவல் பண்ற ஒரு பர்சனா இருக்கிறீங்க, இல்ல நைட் ஷிஃப்ட்ல ஒர்க் பண்றவங்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். டக்குன்னு ஏதாவது ஒன்று வாங்கணும், இல்ல ஏதாச்சும் ஒரு பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க இதுக்கு வந்து முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகிக்கிறது கண்டிப்பா தேவையா இருக்கும். ஸோ அதனால என்னென்ன சர்வீஸ்லாம் தடைப்பட போகுது அப்படிங்கறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம மென்ஷன் பண்ண இந்த காலகட்டத்தில் கஸ்டமர் கேர் சர்வீசஸ் எல்லாமே முடங்கி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா phone banking, email service, HDFC பேங்கோட சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் மூலமா சேட் பேங்கிங் பண்றது, SMS banking, இந்த மாதிரியான சேவைகள் எல்லாமே நம்ம மென்ஷன் பண்ண அந்த காலகட்டம் அந்த 7 மணி நேரத்துல இருக்காது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சரி, என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் அவைலபிளா இருக்கும், எனக்கு ஒரு எமர்ஜென்சி நான் பே பண்ணணும்னா எதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபோன்பே பேங்கிங் ஏஜென்ட் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கும், நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். HDFC பேங்கோட நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங் இது ரெண்டும் ஆக்டிவா இருக்கும், அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பேஸ் ஆப், my cards மாதிரியான தளங்களையும் நீங்க சுலபமா உங்களோட டிரான்சாக்ஷனை பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆக்டிவா தான் இருக்கும். ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது நீங்க உங்களோட HDFC bank net banking அதிகமாக பயன்படுத்துகிற நபரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இந்த காலகட்டத்தில் நீங்க சுலபமா டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும். இல்லை நீங்க மற்ற வழிகளில் பேமெண்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு நபரா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன ஆகஸ்ட் 22, 23 நைட் 11 மணில இருந்து ஏர்லி மார்னிங் 6 மணி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க வேற ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷனை எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு பிளாக்கேஜ்க்கான முக்கியமான ரீசனா HDFC தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறதும் கூட எங்களோட சிஸ்டமை அப்டேட் பண்றதுக்கு சில மெயின்டெனன்ஸ் வழிகள்லாம் நாங்கள் செய்ய வேண்டியது இருக்கு. அதை செஞ்சோம்னா கஸ்டமர்ஸ்க்கு இன்னும் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் நாங்கள் இந்த மெயின்டெனன்ஸ் பீரியடை வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நீங்க ஒரு HDFC வாடிக்கையாளராக இருக்கிறீங்க, ஆகஸ்ட் 22, 23 இந்த தேதிகளில் நீங்க பயணம் பண்றீங்க, இல்லை நைட்டு வந்து நீங்க ஏதாவது ஒரு வேலையா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் யோசிச்சுக்கோங்க. இல்ல அன்டைம்ல நீங்க ஒரு மணி யூஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல மாட்டிக்குவீங்க.